கிறிஸ்துவுக்குள் அருமையான கர்த்தர் தேவ ஜனமே, யாவரும் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். யோபு 42ஆம் அதிகாரம் 2ஆம் வசனங்களை வாசிப்போம்.
தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர்,
சகலத்தையும் செய்ய வல்லவர்,
நீர் செய்ய நினைத்தது
நீ செய்த நினைத்ததை
தடைப்படாது என்பதை அறிந்திருக்கிறேன்.
தடைப்படாது என்று அறிந்திருக்கிறேன். கர்த்தர் உனக்கு செய்வது தடைப்படாது. தேவன் உங்கள் வாழ்க்கையிலே கர்த்தர் ஒரு வாக்குத்தத்தம் கொடுத்திருந்தால் நிச்சயமாகவே கர்த்தர் அதை செய்து முடிப்பார். ஒருவேளை வானமும் பூமியும் ஒளிந்தாலும் கர்த்தருடைய வார்த்தை ஒருபோதும் ஒளிந்து போகாது. திருமணத்துக்காக காத்திருக்கலாம், ஒருவேளை சொந்த வீடு கட்டணும்னு ஆசைப்படலாம், சொந்த தொழில் செய்யணும்னு ஆசைப்படலாம். ஆனால் ஆண்டவர் சொன்னாரே, இந்த வாக்குத்தத்தம் எனக்கு நடைபெறாமல் போய்விடுமோ என்று நீங்கள் பயத்தோடு இருக்கலாம். ஆனால் கர்த்தர் இந்த ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒரு விதமான ஆசீர்வாதத்தை தேவன் இந்த பூமியில வச்சிருக்கிறார். அநேகர் தன்னுடைய பொறாமையினாலே நம்முடைய ஆசீர்வாதத்தை அநேகர் இதை குலைக்க பார்ப்பார்கள். நிச்சயமா தேவன் கொடுத்த வாக்குத்தத்தம்படியாக கர்த்தர் உனக்கு தடைபெற சொல்கிறார். பரிசுத்த வேதாகமத்தில் கர்த்தர் அநேக காரியங்களிலே பரிசுத்தவான்களுக்கு அநேக வாக்குத்தத்தத்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். ஆனால் கர்த்தர் அந்த ஏற்ற காலம் வரும்போது நிறைவேற்றி கர்த்தர் கொடுத்திருக்கிறார். நம் முற்பிதாவாகிய யாக்கோபு தன் மாமா வீட்டுக்கு கடந்து போனார். ஆனால் தகப்பனையும் தன் சகோதரனையும் ஏமாற்றி விட்டு அவர் வெறுமனையா ஒரு கோலோடு போனார். அப்பொழுது அவர் தன்னுடைய மாமா வீட்டுக்கு போகும்போது அவர் அந்த வனாந்தரத்திலே யாக்கோபு என்ன செய்கிறார் என்றால், தன்னுடைய எதிர்காலத்துக்கு கர்த்தரிடத்திலே ஆண்டவர் கேட்கிறார், ஆண்டவரே, நான் என் தகப்பனை விட்டு, சகோதரனை விட்டு, என் குடும்பத்தை விட்டு நான் மாமா கிட்ட கடந்து போகிறேன், லாமாட்ட போகிறேன், என் எதிர்காலம் எப்படி இருக்குன்னு சொல்லி யாக்கோபு என்றால் எத்தனை என்று வேதம் சொல்கிறது பாருங்க. ஆண்டவர்கிட்ட யாக்கோபு, ஆண்டவரே, என் பிற்காலத்தை நான் என்ன செய்வேன், எனக்கு ஒரு சொப்பனத்தை கொடுங்கப்பா, என்னுடைய தரிசனம் எப்படி இருக்குன்னு சொல்லி ஒரு வனாந்தரத்திலே போய் பாறைக்கடியில் போய் அண்ணாந்து பார்த்து அவர் சொப்பனம் கண்டுகிற, ஆண்டவரே என் வாழ்க்கை என்ன ஆகும் ஏதாகும் என்று ஆண்டவரிடம் கேட்கிறார். ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒரு தரிசனம் உண்டு. கர்த்தர் அந்த பூமியில் எதுக்காக வைத்திருக்கிறார்கள், என்ன செய்யப்பட வேண்டும். அதே போல யாக்கோபு தன் தகப்பனை விட்டு தன் சகோதரனை விட்டு போகும்போது எதிர்காலத்தை பற்றி கர்த்தர்கிட்ட சொப்பனமாக கேட்கிறார். அந்த சொப்பனத்தை நம்ம பார்ப்போம். ஆதியாகமம் 28ஆம் அதிகாரம் 12-15 வசனங்களை வாசிப்போம்.
அங்கே அவன் ஒரு சொப்பனம் கண்டான்.
அங்கே ஒரு சொப்பனம் யாக்கோபு கண்டுகிறார்.
இதோ ஒரு ஏணி பூமியில் வைக்கப்பட்டிருந்தது, அதன் நுனி வானத்தை எட்டியிருந்தது.
இதோ
அதிலே தேவதூதர் ஏறுகிறவர்களும்
அந்த தேவதை ஏறுவதும் இறங்குவதுமாக இருந்தார்கள்.
இருந்தார்கள். அதற்கு மேலாக கர்த்தர் நின்று, நான் உன் தகப்பனாகிய ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனுமாகிய கர்த்தர், நீ படுத்திருக்கிற பூமியை உனக்கும் உன் சந்ததிக்கும் தருவேன்.
ஆபிரகாம் தேவனும் கர்த்தர் தருவேன், உன் சந்ததிகள்
உன் சந்ததி பூமியின் தூளை போல் இருக்கும்.
பூமி தூளை போல் இருக்கும்,
நீ மேற்கேயும் கிழக்கேயும் வடக்கேயும் தெற்கேயும் பரம்புவாய்.
பரம்புவாய்,
உனக்குள்ளும் உன் சந்ததிக்குள்ளும் பூமியின் வம்சங்களெல்லாம் ஆசிர்வதிக்கப்படும்.
உனக்குள்ளும் சந்ததிக்குள்ளும்
நான் உன்னோடு இருந்து நீ போகிற இடத்திலெல்லாம் உன்னை காத்து
நான் உன்னோடு கூட இருந்து நீ போரிடலாம் உன்னை காத்து
இந்த தேசத்துக்கு உன்னை திரும்பி வரப்பண்ணுவேன்.
திரும்பி வர பண்ணுவேன்.
நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை என்றார்.
நான் உன்னை கைவிடுவதில்லை என்று சொன்னார். யோசித்து பாருங்க கர்த்தருடைய தேவச்சனமே, ஒரு நெருக்கமான காலத்தில் தன்னுடைய தகப்பனை ஏசாவோட ஆசீர்வாதத்தை வாங்கி கொண்டு ஒருவேளை என்னை கொண்டு போடுவினா பயந்துட்டு தன்னுடைய லாபான் தன் மாமா இடத்தை கடந்து போகிறார்கள். ஆனாலும் கர்த்தரிடத்துல யாக்கோபு தரிசனமாக கேட்கிறார், ஆண்டவரே என் வாழ்க்கை என்ன எப்படி நடக்கும் என்று சொல்லி. அப்பொழுது கர்த்தர், வானத்துக்கு பூமிக்கு நேரான ஒரு ஏணியை கண்டேன், அதை தேவனை பார்த்தேன், நீ படுத்திருக்க பூமி உனக்கு சொந்தமாக்கி கொடுப்பேன் என்று சொல்லி உன் மூலமாக இந்த பூமி ஆசீர்வதிக்கப்படும் என்று சொன்ன காட்டி தான் அவர் தன்னுடைய மாமா இடத்தை கடந்து போனார். கர்த்தருடைய தேவஜனமே, யாக்கோபு போன உடனே ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டாரா என்பது இல்லை. ஆனால் தன் மாமாட்ட போய் எப்படியாவது எனக்கு ஒரு அடைக்கலம் என்று சொல்லி அவர் கடந்து போகிறார். 20 ஆண்டுகள் தன் மாமாட்ட வேலை செய்தார். அதில் பார்த்தீங்கன்னா 14 ஆண்டுகள் அவர் யாக்கோபுக்கு சம்பளம் கொடுக்காமல் இருந்தார். 20 ஆண்டுல 14 ஆண்டுகள் சம்பளம் இல்லாமல் வேலை செய்தார் யாக்கோபு. ஆனால் அதுக்கப்புறம் 6 ஆண்டுகளிலே 10 முறை லாபான் தன்னுடைய யாக்கோப்புடைய சம்பளத்தை விருத்தி பண்ணி கொடுத்தார். ஆனால் 20 ஆண்டுகள் கடந்து திரும்பவும் தன்னுடைய வீட்டுக்கு கடந்து போகிறார். என்ன செய்தார்? 20 ஆண்டுகள், நல்லா கேளுங்க, 20 ஆண்டுகளை 14 ஆண்டுகள் யாக்கோப்புடைய வாழ்க்கையில் போராட்டம், சம்பளம் இல்லை. தன் மாமாவை ஏமாத்திட்டார். 2 பெண்களை நான் கொடுக்க, ஒரு பொண்ணுக்கு 7, இன்னொரு பொண்ணுக்கு 7, 14 ஆண்டுகள் அவர் காத்திருந்து 14 ஆண்டுகளாக அவர் சம்பளம் வரவில்லை. ஆனால் 6 ஆண்டுகளை கர்த்தர் சொல்லிக்கிற யாக்கோபு, நான் நீ நிற்கிற இடம் உனக்கு சொந்தமாக்கி கொடுப்பேன், இந்த பூமி உன் மூலமாய் ஆசீர்வதிக்கப்படும் என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்லப்பட்டது. அந்த வார்த்தையை எப்படி நிறைவேற்றது என்று சொன்னால், 6 ஆண்டுகளே அந்த லாபான் 10 முறை யாக்கோபுடைய சம்பளத்தை மாற்றி கொடுக்கிறார். அப்ப தேவனுடைய ஆசீர்வாதத்தை யாக்கோபு அறிந்து கொண்டார். என்ன நடந்து பாருங்க, மீண்டும் 20 ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் தன்னுடைய தகப்பனையும் தன் சகோதரியும் தன்னுடைய குடும்பத்தை பார்க்க போறார். என்ன நடந்து பார்ப்போம். ஆதியாகமம் 32:10 எடுத்து வாசிங்கள்.
அடியேனுக்கு தேவரீர் காண்பித்த
அடியனுக்கு தேவர் காண்பித்த
எல்லா தயவுக்கும் எல்லா சத்தியத்துக்கும்
எல்லா தயவுக்கும் எல்லா சத்தியத்துக்கும்
நான் எவ்வளவேனும் பாத்திரன் அல்ல.
எவ்வளவு பாத்திரம் அல்ல.
நான் கோலும் கையுமாய் இந்த யோர்தானை கடந்து போனேன். இப்பொழுது இவ்விரண்டு பரிவாரங்களையும் உடையவனானேன்.
இப்பொழுது கர்த்தருடைய தேவச்சனமே, அவர் போகும்போது ஒரு கோளோடு போனார். நல்லா கேட்டுக்கோங்க, 20 ஆண்டுகள் தன்னுடைய போராட்டத்திலே வாழ்ந்தார். ஆனால் 6 ஆண்டுகளிலே லாபான் 10 முறை சம்பளத்தை மாத்திரம் மட்டுமில்லை, திரும்பி வரும்போது இரு பரிவாரத்தோடு தன் தகப்பனை பார்க்கும்படியாக யாக்கோபு திரும்பி வந்தார். கர்த்தருடைய வார்த்தை அவர் கொடுத்த தரிசனம் தேவன் யாக்கோபை சொன்னபடியாக ஆசீர்வதிக்கப்பட்டார். தேவ ஜனமே, இந்த பூமி உன் மூலமாய் ஆசீர்வதிக்கும், கிழக்குக்கும் மேற்குக்கும் தெற்குக்கும் பெருக பண்ணுவேன் ஆண்டவர் சொன்னார். அதே போலதான் மிகுந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டார் யாக்கோபு. எத்தனை ஆண்டுகள்? 6 ஆண்டுகள். கர்த்தருடைய தேவ ஜனமே, கர்த்தர் உனக்கு ஒரு வார்த்தை சொல்லி உனக்கு செய்த ஒரு மனுஷனும் தடை பெறாது. ஒரு வேளை வேலையில், ஒரு வேளை எனக்கு சொந்த பிஸ்னஸ் பண்ணணும், திருமணம் பண்ணலாம், சொந்த வீடு கட்டலாம் அப்படின்னு நினைக்க, நிச்சயமாக கர்த்தர் வாக்கு கொடுத்த தேவன் வாக்கு மாற மாட்டார். இந்த வான பூமி ஒளிந்தாலும் அவர் வார்த்தை என்னைக்கு ஒழியா. கர்த்தர் தேவ ஜனமே, ஆண்டவர் இந்த பூமியில வச்ச நோக்கத்தை நீங்கள் தரிசனத்தை ஆண்டவர்கிட்ட பெற்றுக்கொள்ளுங்க. ஆண்டவர் எதுக்காக அந்த பூமியில் இருக்கிறேன், நான் என்ன செய்யணும்? யாக்கோபு ஒரு எத்தனா இருந்தாலும் ஆண்டவர் எதிர்காலத்தை பற்றி யோசிக்கிறார், தரிசனமாக கண்டுகிறார். யோசேப்போட வாழ்க்கையிலும் தன்னோட சகோதரர் எல்லாம் யோசேப்பை வித்து போட்ட எகிப்துக்கு வித்து போட்டார்கள். அப்பொழுது அங்கு அடிமையாக போன யோசேப்போட வாழ்க்கையிலும் அந்த வாக்குத்தத்தம்படியாக யோசேப்புக்கு பேசப்பட்டார். அந்த வாக்குத்தத்தம்படியாகவே அடிமையாக போன யோசேப்பு எகிப்திலே ஒரு பெரிய அதிபதியாக உயர்த்த தேவன் கொடுக்கப்பட்டார். தேவன் கர்த்தர் உனக்கு செய்ததை ஒரு மனுஷனும் தடை செய்ய முடியாது. உன்னை தொடுகிறேன், கண்மணி தொடுகிறான் என்று வேதம் சொல்கிறது. இதை பார்த்து கொண்டு கர்த்தர் தேவ ஜனமே, எதிர்கால வான பூமி ஆயிடுச்சு, லாக்டவுன் ஆயிடுச்சு, ஒன்றும் கவலைப்படாதீங்க. உங்களை அழைச்சர் உண்மை உள்ள கர்த்தர் மீண்டும் உன்னை கட்டுவார், எழும்புவார், உன்னை உயர்த்துவார், உன்னை தப்புவிப்பார். மீண்டும் உங்க விசுவாசம் யார் மேல இருக்குமான, உலகத்தை மேல இல்லை, உலகமானதுனால கர்த்தர் மேல நீங்க வைங்க. கர்த்தர் சொல்லுகிறார், கர்த்தர் உனக்கு செய்வது எந்த மனுஷனும் உனக்கு தடை செய்ய முடியாது. கர்த்தர் சொல்லுகிறார், இனிமேல் கொடுத்த வாக்கு தத்தத்தை தேவன் நிறைவேற்றுவார். கர்த்தர் அதை கொடுக்கிறவைக்கு விசுவாசமா காத்துருங்க. ஆபிரகாமுக்கு சொன்னார், கானானுக்கு கடந்து போன்னு சொன்னார். ஆண்டவர் 25 வருஷம் கழிச்சு தேவன் திரும்பி ஆண்டவர் அந்த ஆசீர்வாதத்தை கொடுத்தார். யாக்கோபுடைய போகும்போது கர்த்தர் சொன்னார், உன்னை உயர்த்துவேன்னு சொன்னார். நிச்சயமா செய்த இரு பரிவாரத்தை தேவன் கொடுத்தார். அதே கர்த்தர் தான் உங்களோடு கூட இருக்கிறார். இந்த உலகத்தை பற்றி பயந்துக்காதீங்க, ஏதோ அழிவு வருது, நாம் நிற்பதும் நிர்மூலமாகுது அவருடைய சுத்த கிருபை. கண்களை மூடி நம்ம ஜெபிப்போம். அன்பை பரலோக பிதாவே, கவலையோடு கண்ணீரோடு வேதனையோடு இதை பார்த்து கொண்ட ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கர்த்தர் நீ விசுவாசித்தாய் இந்த தேவனுடைய மகிமை காண்பாய் என்று சொன்னபடியாக உன் மன விருப்பத்தை செய்யாம அவர் இந்த தேசத்தை இந்த பூமியை அழிக்க மாட்டார். நீ உன்னை ஜீவனோடு வச்சிருக்கினா கர்த்தர் உன்னை பெரிய காரியங்கள் செய்கிறார். கலக்கத்தோடு வேதனையோடு பார்த்து கொண்ட ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஆசீர்வாதம் இருக்கும்படி நாங்கள் ஜெபிக்கிறையா. இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென்.